கிருஷ்ண இடமாத்தின ரோகிணி முத்து அண்ட் மீனாவுக்கு வந்த சந்தேகம் இந்த மாதிரி இப்போ Siragadikka Aasai சீரியலினுடைய அடுத்த கட்ட கதைக்களம் வெளியாகி இருக்குது. அது குறித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Siragadikka Aasai சீரியலில் ரோஹிணி பார்த்து பார்த்து மறைச்சு வச்சிருக்கிற கிறிஷோட விஷயம் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்ன எபிசோடில் கிறிஷு நான் எங்கேயும் போகலை அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே கெஞ்சுறாரு. மனோஜ் பக்கம் வெறும் 2 ஓட்டு தான், ஆனால் முத்து பக்கம் 5 ஓட்டு. இதனால் கிறிஷ் இங்கே தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரோஹிணி கிறிஷ் ஸ்கூலுக்கு போயிட்டு அவனுக்கு டிசி வாங்கி வித்யாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வித்யா கிட்ட நீ இவனை ஒரு வாரம் மட்டும் பார்த்துக்கோ, நான் அவனை வேற எங்கன்னா அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா நாளை எபிசோட் ப்ரோமோவில் முத்து கிறிஷ் அவனுடைய அம்மா டிசி வாங்கி கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அப்பா கிட்ட வந்து சொல்கிறாரு. ஆனால் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் மீனா கிறிஷோட விஷயத்தில் ஏதோ மர்மம் இருக்குது, நமக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரோ ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இப்படியா பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ வந்துட்டு ஒன்று வெளியாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த சீரியலில் முத்து மீனாவுடைய வேலையே பார்த்தீங்கன்னா கரெக்டாக கெஸ் பண்ணுவாங்க. பட் அந்த கெஸ்ஸோட பார்த்தீங்கன்னா அதை அப்படியே விட்டுருவாங்க. ஸோ இதுதான் வழக்கமாகவே நடந்துகிட்ருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது கிறிஷ் பற்றி ஒரு கெஸ் போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.